சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. என்ன மகள் தின்னமதாய் எப்போதும் வருவாயப்பா, ஏற்றி உனை பாடுகின்றேன் ஏலகத்து முருகா முருகா. என்ன மகள் தின்னமதாய் எப்போதும் வருவாயப்பா, ஏற்றி உனை பாடுகின்றேன் ஏலகத்து முருகா முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்து ஆடும் குகனே சிங்கார முருகா. ஆண்டவனே அலங்காரனே அண்டமெல்லாம் வளமும் வந்தாய், அடியார்கள் காணும் போது ஆண்டியாய் காட்சி தந்தாய். ஆண்டவனே அலங்காரனே அண்டமெல்லாம் வளமும் வந்தாய், அடியார்கள் காணும் போது ஆண்டியாய் காட்சி தந்தாய். அப்பனுக்கு உபதேசித்த அருமை குருநாதனுமானாய், சுவாமி மலையில் அமர்ந்தவனே சுவாமிநாத குருவே அப்பா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்தாடும் குகனே சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்தாடும் குகனே சிங்கார முருகா. பாழும் தேனபிஷேகமும் பக்தர்களின் காவடியும் பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம் பரவசமாகுதப்பா. பாழும் தேனபிஷேகமும் பக்தர்களின் காவடியும் பார்ப்பவர்கள் உள்ளமெல்லாம் பரவசமாகுதப்பா. வள்ளி தெய்வ யானையுடன் தணிகையிலே குடியமர்ந்தாய், வளமான வாழ்வை தந்து வானுலகை காட்டிடுவாய். வள்ளி தெய்வ யானையுடன் தணிகையிலே குடியமர்ந்தாய், வளமான வாழ்வை தந்து வானுலகை காட்டிடுவாய். சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்தாடும் குகனே சிங்கார முருகா. சின்ன சின்ன முருகா முருகா சிங்கார முருகா, என் சிந்தையிலே வந்தாடும் குகனே சிங்கார முருகா.